தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூத்துக்குடியில் 100 நாள் வேலை திட்டத்தில் குறைவாக ஊதியம் வழங்குவதாக புகார் தெரிவித்து பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு வாரம் பணி செய்திருந்தாலும் கூட வெறும் 400 ரூபாய் மட்டுமே வழங்குவதாக பணியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சுமார் 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் இளையராஜா நம்மோடு இணைகிறார். இளையராஜா, இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் ஸ்ரீதர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே உள்ள கூத்தக்குடி கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதில் 100 நாள் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதில் பணி செய்யும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் 300 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு 100 முதல் 150 ரூபாய் மட்டுமே வழங்குவதாக குற்றச்சாட்டு தெரிவித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து நடவடிக்கை எடுக்காத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சம்பளம் சரியான முறையில் வழங்க வேண்டும் எனவும் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அந்த பொதுமக்களிடையே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டும் அந்த பொதுமக்களிடம் சராமரியாக பொதுமக்கள் வந்து அந்த வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் சராமரியாக கேள்வி எழுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி இளையராஜா.